ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல எடுத்து பார்த்தா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்க எந்த சேனல், எல்லா நியூஸ் சேனல்லையும் எடுத்து பார்த்தா, இன்னைக்கு TVK தலைவர் விஜய் அவர்களோட இந்த வார கேம்பெயின் தான் பெரிய ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஸோ கடந்த 3 வாரங்களா TVK லீடர் விஜய் அவங்க வந்துட்டு ஒரு ஒரு வாரமும் வந்து ஒரு ஒரு ஊருக்கு போய் மக்களை சந்திக்கிற மாதிரி ஆரம்பிச்சாரு. ஆரம்பத்தில் வந்துட்டு வெறும் மாநாட்டில் மட்டுமே பேசுறாரு, சும்மா பார்ட் டைம் அரசியல்வாதி அந்த மாதிரிலாம் வந்து கிரிட்டிசிசம் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்த விஜய் அவர்கள் கடந்த 3 வாரமா போய் நம்ம ஊர்ல இருக்க எல்லா மக்களையும் சந்திக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம திருச்சிக்கு போனதை பார்த்தோம். போன வாரம் நாகப்பட்டினம், அப்புறம் வந்துட்டு திருவாரூருக்கு கூட போய் பேசினதெல்லாம் பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி இந்த வாரம் நாமக்கல் அண்ட் கரூருக்கு வந்து போய் விஜய் பேசினதை இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. பட் இது எல்லாத்துக்குமே மேல கரூர்ல நடந்த இந்த ஒரு சோகமான விஷயம் தான் நம்ம எல்லாத்தையுமே இன்னைக்கு ரொம்ப பாதிச்சிருக்குன்னு சொல்லணும். இந்த விஷயத்தை பத்தி அவர், அதாவது நாமக்கல்ல என்ன பேசினாரு, கரூர்ல என்ன பேசினாரு, இது எல்லாமே பாக்குறதுக்கு முன்னாடி இந்த அரசியல் மாற்றங்கள்லாம் நம்மளுக்கு என்ன தரப்போகுது, இது எல்லாமே ஒரு சைடு இருந்தாலும் ஒரு முக்கியமான விஷயம் என்னடான்னா, நான் பார்த்த வரைக்கும் பர்சனலா நான் என்ன ஃபீல் பண்றேன் அப்படின்னா, விஜய் அவர்களை பார்க்க ரொம்ப கூட்டம் கூட்டமா மக்கள் போறது எல்லாமே வந்துட்டு ஒரு வரவேற்கத்தக்கதான். ஒரு அரசியல் மாற்றங்கள் இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆக்டர், ஒரு பிடிச்ச பாலிட்டிஷியனா கூட இப்ப அவர் மாறி இருக்காரு. ஸோ அதனால அவர் வர்றதை நீங்க பாக்குறது எல்லாமே வந்து பாராட்டக்கூடிய விஷயங்கள் தான். அதை வந்து யாருமே தப்பு சொல்லவே முடியாது. பட் ஆனால் இவ்வளோ கிரௌட்ல நம்ம கண்டிப்பா போய் பார்க்கணுமா அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு இருக்க 1008 விஷயங்கள்ல நம்ம ஒரு சின்ன புள்ளி மட்டும்தான். நம்மளுக்காண்டி எதுவுமே நிக்க போறது கிடையாது. அவங்க பாட்டுக்கு அவங்க போய்கிட்டே தான் இருக்க போறாங்க. ஆனா நம்ம குடும்பத்துக்கு நம்மளோட இழப்புன்றதை யோசிச்சு பாருங்களேன். பாதிக்கப்பட போறது நம்ம குடும்பம் தான். நம்ம இல்லாம அவங்க தான் கஷ்டப்பட போறாங்க. நம்மளுக்காண்டி 2 நாள் பேசுவாங்களா இறந்தவங்களுக்காண்டி? ஒரு அமௌண்ட்டை வந்துட்டு கொடுப்பாங்க, குடும்பத்துக்கு வந்துட்டு நிவாரணம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து இன்னும் கிடைச்சிட போகுது, அந்த இழப்பை ஈடுகட்ட முடியுமா? பட் இந்த இழப்புக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தா நம்ம தான். ஒரு ஆட்சி மாற்றம் வேணும், ஒரு சேஞ்ச் வேணும், ஒரு நல்ல தலைவர் வராரு அப்படின்னா அது எல்லாமே நம்ம உங்களோட ஓட்டுல காட்டுங்க. உங்க ஓட்டு உரிமையை யூஸ் பண்ணுங்க. எலெக்ஷன்ல சேஞ்சஸ் கொண்டு வாங்க. பட் கூட்டம் கூட்டமா போறதுனால சேஞ்ச் நடந்துருமா அப்படின்றது கிடையாது. ஏன்னா இந்த நியூஸ் எல்லாமே லைவ்ல பார்க்கும்போது பல பெண்கள் கை குழந்தைகளோட அங்க போறாங்க. அந்த கூட்ட நெரிசல்ல அவங்க சிக்கி வெளியில வர்றதுக்குள்ள அவங்க தவிக்கிற பாடு இருக்க, எதுக்கு அங்க போகணும்? அதே மாதிரி இளைஞர்களுமே வந்து பெரிய பில்டிங்ஸ் மேலேயோ அங்க இருக்கிற மரங்கள் மேலே ஏறி நிக்கிறது. இன்ஃபேக்ட் விஜய் அவர்களே இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அடுத்தும் இதெல்லாம் பண்றோம், அவரை பார்க்க தான் போறோம், அவரே வந்து இதை பண்ணாதீங்க அப்படின்றாரு. அப்ப அதுக்கடுத்து அதை பண்றோம் அப்படின்னா நம்ம அவரோட வார்த்தைகளுக்கு என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம்? ஸோ இங்க நம்ம எந்த ஒரு அரசியல் கட்சிக்குமே வந்து ஃபேவராகவோ எகெயின்ஸ்டாவோ நம்ம பேச போறதே கிடையாது. ஏன்னா அரசியல் முடிவுகள் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தனித்தனியா எடுக்கணும். அது எல்லாமே ஒரு நாட்டை திருத்துறதுக்கான விஷயமா இருக்கணும். பட் இதனால ஏற்படுற இழப்பு நம்ம குடும்பத்தை தான் பாதிக்க போகுது. நல்லா புரிஞ்சுக்கும். அது ஏன் ஒரு கிரேஸ் அப்படின்றது எனக்கு புரியவே இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆர்சிபி அந்த டிராஃபி ஐபிஎல் வின் பண்ணப்ப அங்க அவ்வளோ பேர் போய் இறந்து, இப்ப பார்த்தா இன்னைக்கு கரூர்ல கிட்டத்தட்ட 40 பேர் அப்படின்னு சொல்றாங்க, ஒரு 30 பேர் 35 பேர் எவ்வளவோ நம்பர் சொல்றாங்க. பட் இவ்வளவுமே யோசிச்சு பாருங்க அந்த குடும்பங்களோட நிலைமைகளை. ஸோ இதனால பாதிப்பு நான் திருப்பி சொல்றேன், நம்மளுக்கு தான் யோசிச்சு செயல்படுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம விஜய் அவர்கள் நாமக்கல்ல என்ன பேசினாரு, கரூர்ல என்ன பேசினாரு, இதனால அரசியல்ல என்ன நடக்குது அப்படின்ற விஷயத்த நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Welcome to people power. Vijay அவர்கள் போன வாரம் நம்ம வந்து பார்த்திருப்போம், நாகப்பட்டினத்திலையும் திருவாரூர்லையுமே வந்து பேசியிருப்பாரு. இப்படி நாகப்பட்டினம்ல வந்து ஒரு ஓப்பன் டைரக்ட் அட்டாக் சிஎம் மேல வச்சிருந்தாரு. அதுவும் இல்லாம என்னை பார்த்து பயப்படுறீங்களா அப்படின்ற அளவுக்குலாம் கேட்டிருந்தாரு. எதுக்கு பெர்மிஷன் தரமாட்டேன்றீங்க, என்னை பார்த்து என்ன பயப்படுறீங்களா, மக்கள் சக்தியோட இருக்க என்னை பார்த்து பயப்படுறீங்களா, அந்த மாதிரிலாம் வந்து நிறைய கேள்வி வச்சிருந்தாரு. எப்படி நாகப்பட்டினம்ல வந்து எதுவுமே மக்களுக்கு செஞ்சு தரல, அங்க இருக்க குடிசைகள் எல்லாம் இன்னும் மாத்தல, அங்க போதிய படிப்பு வசதி இல்லை, மருத்துவ வசதி இல்லை, இந்த மாதிரி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வந்து விஜய் அவர்கள் வந்து அங்க வந்து வச்சிருந்தாரு. அதுக்கடுத்து அங்கிருந்து திருவாரூருக்கு போயிருந்தாரு. இன்ஃபேக்ட் திருவாரூர் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது எவ்வளவு பெரிய டிஎம்கேவோட கோட்டை அப்படின்றது. இன்ஃபேக்ட் அங்க எலெக்ஷன்ல டிஎம்கே தோத்ததா எந்த ஒரு சரித்திரமுமே இல்லை. கடந்த 60 இயர்ஸ்ல அவங்க வந்து எங்க ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, கண்டிப்பா வந்துட்டு திருவாரூர்ல ஜெயிக்கிறாங்க, அதுவும் வந்து ஒரு பெரிய லீடோட. ஸோ அப்படி ஒரு பெரிய கோட்டையான திருவாரூர் அப்படின்ற ஒரு டிஎம்கே கோட்டைக்குள்ள வந்து விஜய் போயிருந்தாரு.
திருவாரூர் தேர்னா சும்மா வாங்க.
அங்கேயுமே போய் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், திருவாரூர்ல வந்து எப்படி ஆழித்தேர கருணாநிதி ஓட வச்சேன்னு வந்து பெருமைப்பட்டுக்கிட்டாரு. ஆனா இன்னைக்கு வந்து அவர் பையனான நீங்க வந்துட்டு, அதாவது சிஎம் வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி தமிழ்நாடே நீங்க வந்துட்டு இன்னைக்கு வந்து முட்டி நிக்க வச்சுட்டீங்க, இதெல்லாம் வந்து நல்லா இருக்கா சிஎம் சார், நீங்க வந்து ஃபேமிலியோட தான் வந்துட்டு, அதாவது உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்றீங்க, பட் ஆனா வந்துட்டு உங்க ஃபேமிலிக்கு தான் வந்து நீங்க இருக்கீங்க, மக்களுக்காண்டி எதுவுமே பண்றது இல்லை, அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. இது எல்லாத்துக்கும் மேல வந்துட்டு அதுக்கு முன்னாடி நாகப்பட்டினம்ல சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நீங்க வந்து ஃபாரினுக்கு போறதெல்லாம் வந்து இங்க இன்வெஸ்ட்மெண்ட் இழுத்துட்டு வர்றதுக்கா இல்ல உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அங்க போடுறதுக்கா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் வச்சிருந்தாரு. ஸோ கடைசியா திருவாரூர்ல வந்து எப்படி நீங்க விவசாயிகள்ட்ட இருந்து கமிஷன் வாங்குறீங்க அப்படின்ற மாதிரி அங்க இருக்க ஒரு சிட்டிங் மினிஸ்டர் மேல அலிகேஷன்லாம் வச்சிருந்தாரு. இது எல்லாமே பேசி முடிச்சு விஜய் கடைசியில திருப்பி அவர் வந்து திரும்பி அங்க இருந்த மக்களை பார்த்து கேட்டாரு. இந்த மாதிரி கேட்டு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்ல, என்ன நண்பா இதெல்லாம் ஓட்டா மாறாதுன்னு சொல்றாங்க அப்படின்னதுக்கு மக்கள் ஒரு பெரிய அளவுல வந்து ஒரு ஆதரவு, அதாவது அவங்களோட சவுண்டு மூலியமா வந்து ஒரு பெரிய ஆதரவு தந்திருந்தாங்க.
எங்க போனாலும் இது வெறும் சும்மா கூட்டம், ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்படியா?
ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில வார வாரம் விஜய் அவர்கள் தமிழ்நாடுல வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருந்த இப்ப அடுத்த விஷயமா இன்னைக்கு நாமக்கல் அண்ட் கரூர்ல வந்து விஜய் அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் விஜய் அவர்களோட இந்த என்ட்ரி ஒரு சேஞ்ச் கொண்டு வருமா அப்படின்ற கேள்வி வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயமா தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இது வரைக்கும், அதாவது தமிழக வரலாற்றுல இன்னைக்கு வரைக்குமே அரசியல்னாவே நம்மளுக்கு வந்து ரெண்டே ரெண்டு குதிரை தான், ஒன்னு ஏடிஎம்கே, இன்னொன்னு டிஎம்கே. ஸோ ஏடிஎம்கே டிஎம்கேன்ற இந்த ரெண்டு கட்சி தான் மாத்தி மாத்தி இந்த 60 வருஷ காலங்கள்ல வந்து எப்பயுமே வந்திருக்கு. ஆரம்பத்துல டிஎம்கேல இருந்து பிரிஞ்சு போய் எம்ஜிஆர் ஆரம்பிச்சப்பட்ட ஏடிஎம்கே தான் இது வரைக்கும் நம்ம தமிழ்நாடு வரலாறுல தொடர்ந்து ஆட்சி அமைச்ச ஒரு கட்சியாவே இருக்கு. இன்ஃபேக்ட் டிஎம்கே கூட தொடர்ந்து ஆட்சி அமைக்கவே கிடையாது. இன்ஃபேக்ட் இந்த டேர்ம் தான் அதுக்காண்டி அவங்க ரொம்ப ஒரு முனைப்போட ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். பட் ஆனா எம்ஜிஆர் அவர்கள் 3 தடவை தொடர்ந்து ஆட்சி அமைச்சாரு. ஜெயலலிதா அவர்கள் கடந்த 2 தடவை, அவங்க இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவை, அப்புறம் அவங்க இறந்த அந்த ஒரு பீரியட், இந்த 2 டைமுமே வந்து ஏடிஎம்கே தொடர்ந்து ஆட்சி அமைச்சது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு தேர்ட் பர்சன் உள்ள வர முடியுமா அப்படின்னா வர முடியும் அப்படின்றது நம்மளுக்கு யார் காட்டினா அப்படின்னா வேற யாரும் கிடையாது, நம்மளால கொண்டாடப்படுற நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் வந்து காட்டினாங்க. ஸோ விஜயகாந்த் அவர்கள் டிஎம்டிகே வந்து ஃபார்ம் பண்ணப்ப கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் டைம்ல வந்து ஒரு 8% ஓட்டு வாங்கினார் முதல் எலெக்ஷன்லேயே. யாருமே ஜெயிக்கலனாலும் விஜயகாந்த் அவர்கள் வந்து எம்எல்ஏவா ஜெயிச்சார். ஸோ அதுக்கடுத்து வந்து ஏடிஎம்கேவோட கூட்டணியில ஒரு 30 சீட் வரைக்கும் விஜயகாந்த் ஜெயிச்சு ஒரு எதிர்கட்சி தலைவர் ஆனார். ஸோ அப்ப இங்க ஒரு அதிருப்தி இருக்கு, இங்க வந்து யாராவது ஒரு நல்ல ஸ்டேபிளான பர்சன் இருந்தா இங்க கண்டிப்பா ஒரு ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்றத விஜயகாந்த் அவர்கள் காட்டினாரு. மக்களுக்குள்ள நடுவுல இருக்க சென்டிமெண்ட்டே என்ன அப்படின்னா, we lost Vijayakanth, நம்ம வந்து அவரை ப்ராப்பரா யூஸ் பண்ணல அப்படின்றத ஒரு பெரிய சென்டிமெண்ட் இருக்கு. ஸோ இப்ப விஜய் வந்ததுக்கான ஒரு பெரிய தாக்கமும் அதுதான். நம்ம விஜயகாந்த் அவர்களை இழந்துட்டோம், அட்லீஸ்ட் விஜய் வச்சு நம்ம சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து அந்த ஒரு தாட் ப்ராசஸ்ல தான் இருக்காங்க. விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய வரவேற்பும் கிடைச்சிருக்கு. பட் இது எல்லாமே ஓட்டா மாறுமா? ஒன்ஸ் அகைன் திருவாரூர்ல விஜய் அவர்கள் கேட்ட கேள்விதான் இங்கேயும் நான் வந்து வைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம நிறைய சினிமா பிரபலங்கள் வந்து நம்ம வந்திருக்கோம். ஸோ உதாரணத்துக்கு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஏடிஎம்கேவை சேர்ந்த எம்ஜிஆர் அவர்கள் தான் நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு ஒரு ஆக்டர், he become CM, அதுவும் 3 முறை கண்டினியூஸா. ஸோ அந்த இதை வச்சு நிறைய பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து விஜயகாந்த் அவர்களால தான் அதுல வந்துட்டு ஒரு அளவுக்கு சக்சஸ் அடைன் பண்ண முடிஞ்சது தவிர அது தவிர யாருனாலையும் முடியல. பட் விஜய் அவர்களால முடியுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விதான். ஏன்னா நம்ம கமல் அவர்களை பார்த்திருக்கோம், மக்கள் நீதி மய்யம் எந்த அளவுக்குமே வந்து பெருசா செல்ஃபியை எடுக்கல. அதே மாதிரி ஆந்திரால சிரஞ்சீவி அவர்களை பார்த்திருக்கோம், அது அவர்னாலையுமே வந்து என்னதான் இங்க எப்படி ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் விஜய், அந்த மாதிரி ஆந்திரால அவரும் வந்து அவர்னாலையுமே எதுவுமே பண்ண முடியல. பட் ஆனால் இப்ப விஜய் அவர்கள் எடுத்திருக்க இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் வச்சு பார்க்கும்போது ஒரு பெரிய சேஞ்சஸ் கொண்டு வர முடியும் அப்படின்னு தான் தெரியுது. ஸோ இப்ப விஷயத்துக்கு வருவோம். இன்னைக்கு நாமக்கல் அண்ட் கரூர்ல விஜய் அவர்கள் என்ன பேசினாரு, கரூர்ல அப்படி இந்த சம்பவம் எப்படி நடந்தது, இதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நாமக்கல்ல போன விஜய் அவர்கள் வழக்கம் போல வந்து அந்த ஊரோட சிறப்பு என்ன அப்படின்றத வந்து நல்லாவே எடுத்து சொல்லியிருந்தார், எல்லாருக்குமே தெரியுற மாதிரி. இன்ஃபேக்ட் நம்ம நாமக்கல் தான் வந்துட்டு பிக்கஸ்ட் ஒரு டிரான்ஸ்போர்ட் ஹப். ஏன்னா நம்ம லாரியோட பாடி பில்டிங், பஸ்ஸோட இந்த பாடி மேக்கிங் எல்லாமே வந்து நம்ம நாமக்கல்ல தான் அதிகமாகவே நடக்கும். இன்ஃபேக்ட் அந்த எக் கேபிட்டல்ன்றதையும் கரெக்டாக சொல்லியிருந்தாரு. ஏன்னா இன்னைக்கு நம்ம சத்துணவுல எல்லா சாப்பிட்ற எல்லா முட்டைகளுமே வந்துட்டு நாமக்கல்ல இருந்தா முக்காவாசி வந்து, முக்காவாசி இல்லை 90% அங்க இருந்தா வருது அப்படின்னு நம்ம வந்து சொல்லணும். அதே மாதிரி அங்க நாமக்கல்ல எப்படி கவர்மெண்ட் வந்து ஒரு ஒரு வாக்குறுதிகளை எடுத்து அதுல எப்படிலாம் நீங்க வந்து ஏமாத்திருக்கீங்க, எப்படிலாம் நீங்க ஃபெயில் ஆகியிருக்கீங்க அப்படின்னு வந்துட்டு ஆளும் டிஎம்கே கட்சியை பார்த்து சொல்லியிருக்காரு. அதாவது இந்த எக் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்றதுக்கு ஒரு குடவுன் வச்சு தரேன் நீங்க, அது பண்ணல. அதே மாதிரி இந்த எக் எல்லாம் டெஸ்ட் பண்றதுக்கு ஒரு லேப் மாதிரி வச்சு தரேன்னு சொன்னீங்க, அந்த மாதிரி அதெல்லாம் எதுவுமே பண்ணல. இங்க வந்து ஒரு ப்ராப்பரா வந்துட்டு படிப்பு வசதி எல்லாம் கிடையாது. அதுவும் நாமக்கல் எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஊருனா ராமலிங்கனார், அதாவது தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொன்ன ராமலிங்கனாரே வந்துட்டு இந்த ஊர்க்காரர் தான். ஸோ இப்பேற்பட்ட ஊர்ல நீங்க இதெல்லாம் பண்ணியே தரல, அவருக்கு ஒரு மணிமண்டபம் அமைப்புன்னு சொன்னீங்க, அதுவும் நீங்க செய்யல அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் டிஎம்கே பிஜேபி இந்த மாதிரி டார்கெட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்த விஜய் அவர்கள் இந்த தடவை ஏடிஎம்கே மேல ஒரு பெரிய அட்டாக் பண்ணியிருக்காரு. அதையும் தான் நம்ம சொல்லணும். வழக்கம் போல விஜய் அவர்கள் சொல்றதுதான், எப்படி ஒரு பொருந்தா கூட்டணி ஏடிஎம்கே அண்ட் பிஜேபி இருக்கு அப்படின்றது. அதே மாதிரி இன்னொரு சைடு டிஎம்கே எப்படி பிஜேபியோட ஒரு பேக்ரவுண்ட்ல வந்து டீலிங்ல இருக்கீங்க, அதையும் இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய விஷயங்கள், அதாவது நீங்க சொன்ன எந்த ஒரு வாக்குறுதியுமே செய்யல, இன்னைக்கு வரைக்கும் அடிப்படை தேவைகளை இங்க பூர்த்தி செய்யாம இருக்கு. அதாவது எப்படி ஒரு மனுஷனுக்கு படிப்பு, மருத்துவம், சாலை, இந்த மாதிரி பேசிக் செக்யூரிட்டி, இந்த மாதிரி எல்லாமே தேவையோ அந்த மாதிரி நீங்க பண்ணி தரல. நாங்க வந்து உங்களை மாதிரி நாங்க அது பண்ணுவோம் இது பண்ணுவோம்லாம் சொல்ல மாட்டோம். எல்லாமே லாஜிக்கலா எங்களால என்ன பண்ண முடியுமோ அதை தான் நாங்க பண்ணுவோம். அதுக்கு சும்மா ஒரு உதாரணத்துக்கு வந்து செவ்வாய் கிரகத்துல நாங்க IT company கட்ட மாட்டோம், அமெரிக்காவுக்கு ஒத்தையடி பாதை வந்து நாங்க வந்து போடுறோம்னு சொல்ல மாட்டோம், அந்த மாதிரிலாம் வந்து கலாய்ச்சி பேசியிருந்தாரு. இப்படி எதுவுமே நீங்க பண்ணலன்னு. ஸோ அங்கிருந்து அதுக்கடுத்து கரூர் போன விஜய் அவர்கள் அங்க இன்னும் ஒரு பெரிய லெவல் அட்டாக், அதாவது ரூலிங் டிஎம்கே கவர்மெண்ட் மேல ஒரு பெரிய அளவு அட்டாக். எப்படின்னா வந்துட்டு எப்படி கனிம வளங்கள்லாம் நீங்க வந்து திருடுறீங்க, மணல் திருடுறீங்க, அதனால கரூரே ஒரு வறண்ட மாவட்டமா மாறி இருக்கு, அதுவும் இங்க ஒரு மினிஸ்டர் இருக்காரு, இப்ப அவர் மினிஸ்டர் கூட கிடையாது அப்படின்னு சொல்லி பாட்டிலுக்கு 10 ரூபாய் அப்படின்ற மாதிரி பாட்டெல்லாம் பாடியிருக்காரு.
பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா.
இதுல எதுவுமே வந்து நம்ம வந்து இல்லைன்னு சொல்ல முடியாத விஷயங்கள் தான். அதாவது பாட்டிலுக்கு 10 ரூபாய் வாங்குறதுல இருந்து, அதே மாதிரி மண் அள்ளுறதுல இருந்து, இது எல்லாமே காலங்காலமா இங்க நடந்துகிட்டு இருக்க விஷயம் தான். இது எல்லாமே வந்து யார் வேணாலும் அரசியலுக்காண்டி இல்லைன்னு சொல்லலாம். பட் ஆனா உண்மையா இது இங்க நடந்துகிட்டு தான் இருக்கு, இது எல்லாருக்குமே தெரியும். அது போக வந்து கரூர் வந்து எப்படி நீங்க வந்து கரூரை எக்ஸ்ப்ளாய்ட் பண்றீங்க, இங்க இருக்க மக்கள் வந்து இதனால எப்படி முன்னேறாம இருக்க முடியுது, அது போக இங்க இருக்க ரிவர்ஸ்லாம் வத்தி போயிருக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் டைரக்டா விஜய் அவர்கள் வந்து ஆளுங்கட்சி மேல வந்து ஒரு பெரிய அட்டாக்கா வச்சிருந்தாரு. ஸோ விஜய் அவர்கள் இந்த மாதிரி வார வாரமா வந்துட்டு மக்களை சந்திக்கிறார். அதாவது வீக்கெண்ட்ஸ்ல வந்துட்டு எல்லா ஊருக்கும் போய் இந்த மாதிரி மக்களை சந்திக்கிறாரு. ஆளுங்கட்சி மேல வந்துட்டு ஒரு பெரிய அசால்ட்டை வந்து அவர் வச்சுட்டு தான் இருக்காரு, என்னென்ன ஊழல்கள் நடக்குது அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல இப்போ ஒரு கரூர்ல வந்துட்டு இந்த ஸ்பீச்சை முடிச்சுட்டு போனதுல அங்க கூட்ட நெரிசல்ல கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு வந்து நம்ம நியூஸ்ல எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னும் வந்து எவ்வளோ பேர் அப்படின்றதே வந்து கன்ஃபார்ம் ஆகலை. பட் இதுல எல்லாத்துக்கும் நான் முதலே சொன்ன மாதிரி ஒன்னே ஒன்று தான், நம்ம குடும்பத்துக்கு நம்ம தான் எல்லாமே. ஸோ ஒரு செலிபிரிட்டிக்கோ ஒரு பெரிய அரசியல் லீடருக்கோ நம்ம வந்து கோடியில வந்து ஒருத்தோம், நம்ம ஒரு சின்ன துரும்பு கூட அவங்களுக்கு கிடையாது. நம்ம இருக்கோம் இல்லை இதெல்லாம் எந்த ஒரு டிஃபரன்ஸுமே வந்து மேக் பண்ண போறதே கிடையாது. பட் ஆனால் நம்மளே நம்பி இருக்க நம்ம குடும்பத்தை பத்தி யோசிச்சு பாருங்க. நம்ம குடும்பத்தை நம்ம பிரிவை வந்து நம்ம குடும்பம் வந்து எப்படி தாங்கும் அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. லைவ்ல வந்து பார்க்க முடியுது, சின்ன சின்ன குழந்தைகளோடலாம் லேடிஸ் போறது, அதுல அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு நம்ம போய் அவங்கள பார்க்கணும் அப்படின்றது, அவங்கள பார்க்கறதுனால என்ன கிடைக்க போகுது அப்படின்றது வந்து எனக்கு தெரியவே இல்லை. இன்ஃபேக்ட் ஆர்சிபி அந்த ரீசெண்டாக ஐபிஎல் வின் பண்ணப்ப அங்க கூட்ட நெரிசல்ல மக்கள் இறந்தது, இதெல்லாமே நம்ம நாட்டில் மட்டும்தான் நடக்குது. இதுல யார் மேல தப்பு சொல்றது? இந்த கூட்டங்கள் வந்து பேசுற விஜய் மேல தப்பு சொல்றதா, இல்ல அவர் அன்பா பார்க்க போற மக்கள் மேல தப்பு சொல்றதா, இல்ல இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தாத அரசாங்க இயந்திரத்துக்கு மேல வந்து நம்ம தப்பு சொல்றதா? இதுல யார் மேல நம்ம தப்பு சொல்றது? இதுல யார் மேல சொல்லியும் என்ன கிடைக்க போகுது? ஏன்னா உயிர்கள் ஆல்ரெடி போயிடுச்சு. ஸோ இது எல்லாத்துக்கும் நடுவில் விஜயோட அரசியல் வரவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஸோ 2026 அவர் வந்து பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துவாரா அப்படின்றத நீங்க கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நான் லாஸ்ட்டாக சொல்றேன், நீங்க என்ன சேஞ்ச் மேக் பண்ணணும்னு நினைச்சாலும் அதை ஓட்டில் காட்டுங்க. உங்களுக்கு யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஓட்டு போடுங்க. அதனால ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வர பாருங்க. கூட்டங்களை தவிருங்க. வீட்டில இருந்து முடிஞ்ச அளவுக்கு பாருங்க. குடும்பத்தோட சேஃபா இருங்க. Take care. People power always.